வணக்கம் மக்களே, நான் உங்கள் Namakkal Nathi. இன்றைக்கி பார்த்தோம்னா நாம் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Namakkal Nathi. இன்றைக்கி ஒரு நிமிடமாவது இன்றைய தினம் சிரியுங்கள், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சுகமாக இருக்கும். இன்றைய தினம் 13/8/2025. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பக்தி இலக்கியம் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். மகா புராணங்கள், தமிழ் புராணங்கள் மூன்று வகையாக சொல்வார். தெய்வ வரலாறு கூறுவது, தல வரலாறு கூறுவது, திருத்தொண்டர் வரலாறு கூறுவது. இதில் முதல் வினா பார்த்தீங்கன்னா உமாபதி சிவாச்சாரியாரால் இயற்றப்பட்ட கோயில் புராணம், அதிவீரராம பாண்டியரால் காசிக்காண்டம், சைவ எல்லப்ப நாவலரின் அருணாச்சல புராணம், பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடற் புராணம், திரிகூட ராசப்ப கவிராயரின் திருக்குற்றால புராணம், சிவஞான முனிவரின் காஞ்சி புராணம், கச்சியப்பரின் தணிகை புராணம், இதெல்லாம் தமிழ் புராண நூல்கள். அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் ஞாலமளந்த மேன்மை தெய்வத்தமிழ் என்று சேக்கிழார் தமிழை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சைவ திருமுறைகளை தொகுத்தவர் யாருன்னா நம்பியாண்டார் நம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் மூன்று திருமுறைகளை திருஞான சம்பந்தரும், 4, 5, 6ஆம் திருமுறைகளை திருநாவுக்கரசரும், அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் ஏழாம் திருமுறையாக நம்பியாரூரார் என்றும், மாணிக்கவாசகர் எட்டாம் திருமுறையாக திருவாசகம், திருக்கோவையார் என்ற இரண்டு நூல்களையும் செய்துள்ளார். ஒன்பதாம் திருமுறையாக திருவிசைப்பா, திருவல்லாம்பா, திருப்பல்லாண்டு, அப்புறம் திருமூவர் பதிகம் அது அழைக்கப்படுகிறது. இதில் பார்த்திங்கன்னா சிவபுராணம் தொடங்கி திருவாசகம், அச்சோபதிகம் 51 பதிகளாக 656 பாடல்களை உடையது. திருக்கோவையார் 400 செயல்களை உடையது. தமிழ் தோன்றிய மிக பழைய மந்திர நூல் 10ஆம் திருமுறையாக திருமந்திரம், அதாவது திருமூலரால் இயற்றப்பட்ட திருமந்திரம். அப்புறம் 11ஆம் திருமுறை கபிலதேவர் முதற்கொண்டு பரணதேவர், காரைக்கால் அம்மையார் முதற்கொண்டு 11ஆம் திருமுறை. அதன் பிறகு 12ஆம் திருமுறையாக பெரிய புராணம் என்ற நூல் விளங்குகிறது. சேக்கிழாரால் இயற்றப்பட்டது. திருஞான சம்பந்தர் பாடல் திருக்கடைக்காப்பு, திருநாவுக்கரசர் பாடல் தேவாரம், சுந்தரர் அவர்கள் இயற்றிய பாட்டு திருப்பாட்டு என்றும், அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் இந்த திருநாவுக்கரசர் தாண்டகம் என்னும் புதிய யாப்பு வடிவில் எழுதியதனால் இதனால் தாண்டக வேந்தர் என்று அழைக்கப்பட்டார். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அப்பர் சுவாமிகள் குறிப்பிட்டிருக்கிறார். இறைவனை அடைவதற்கு சரியை, கிரியை, யோகம், ஞானம் நால்வகை நெறிகளை தெளிவுபடுத்தியுள்ளார். முதல் நால்வரையும் சமயக்குறவர்கள் என்று அழைப்பார்கள். சாலோகம் இறைவன் உலகினை அடைதல், இறைவன் உலகினை அடைதல். சாமீபம் அப்படின்னா இறைவன் அருகிலிருத்தல். சா ரூபம் அப்படின்னா இறைவன் உருவினை பெறுதல். சாயுச்சியம் அப்படின்னா இறைவனோடு இரண்டர கலத்தல். அதாவது சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் குறிப்பிட்டிருப்பா இல்லையா, திருவரங்க பெருமான் மீது இறைவனோடு இரண்டர கலத்தல், அதன் மாதிரி இங்கே சொல்லுவாங்க. அதன் மாதிரி நெறிகள் என்று சொல்ல வந்தோமானால் தொண்டு நெறி, மகன்மை நெறி, தோழமை நெறி என்றும் நல்நெறி. அதாவது தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், நெறி சகமார்க்கம், சன்மார்க்கம். ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமிலார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெல்லேனம் கேட்டோமா மாணிக்கவாசகர் இயற்றியது. சித்தாந்தம் என்னும் தொடரை முதன் முதலில் வழங்கி ஒரு தத்துவத்தை உணர்த்தியவரும் தந்திரம், மந்திரம், உபதேசம் இதை பற்றியெல்லாம் குறிப்பிட்டவர் திருமூலர். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது சித்தாந்தம் என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யாருன்னா திருமூலர் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம். ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமாவது சிரியுங்கள், உங்கள் குடும்ப வாழ்க்கை சுகமாக இருக்கும். நன்றி. உங்கள் Namakkal Nathi.